அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுடைய புரட்டாசி சிவராத்திரி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கோடி ராத்திரிகள் வந்தாலும் அது ஒரு சிவராத்திரிக்கு ஈடாகாது. அதுவே நம் சிவராத்திரியின் முக்கிய சிறப்பம்சமாகும். மாதத்தில் எவ்வளவு இரவுகள் வந்தாலும் சிவராத்திரி போன்று ஒரு அருமையான இரவு தோன்ற வாய்ப்பில்லை. சிவராத்திரி என்பது பரம்பொருள் பெருமாள் அவர்களுக்கும் பரம்பொருள் பிரம்மன் அவர்களுக்கும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுடைய அடிமுடிகளை காண பல்வேறு காலமாக தேடி வந்தனர். அவர்கள் இருவருக்குமே அடிமுடிகளை காட்டாமல் ஒரு சிவபெருமான் அவர்கள் அண்ணாமலையாராக ஜோதி வடிவில் நின்றதால் இந்த சிவராத்திரி உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. குறிப்பாக இந்த சிவராத்திரி அன்றுதான் இந்த லிங்கோத்பவ காலம், குறிப்பாக விஸ்வரூப தரிசனம் நேரம் இதுவாகும். உருவமற்ற நிலையில் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் லிங்கோற்பவ மூர்த்தியாகவும் இந்த லிங்க வடிவில் காட்சி தரும் நாளும் இந்த சிவராத்திரி நாளின் முக்கிய சிறப்பம்சமாகும். மேலும் சிவராத்திரி அன்று முழு நேரமும் உண்ணாமல் சிவபெருமான் அவர்களை நினைத்து கொண்டே இருப்பவர்கள் வாழ்வில் நல்ல உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்று பல்வேறு புராணங்களில் கூறுகிறது. இது உண்மை கருத்துகள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அந்த அளவு சிவராத்திரி இரவு இருக்கும். பொதுவாக சிவராத்திரி என்பது ஒரு மங்களகரமான இரவு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த சிவராத்திரி அன்றுதான் பார்வதி தேவி அவர்கள் சிவபெருமான் அவர்களை நினைத்து இரவில் தவம் செய்து வருவதால் இந்த விரத முறையை மேற்கொண்டு இருக்கிறார்கள். மேலும் இனி வரும் ஒவ்வொரு சிவராத்திரி என்றும் பார்வதி தேவி இன்னமும் விரத முறையை கடைபிடித்து கொண்டுதான் வருகிறார்கள். ஒவ்வொரு சிவராத்திரி என்றும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை அனைத்து விதமான சிவபக்தர்களையும் ஆசி செய்யும் ஒரு முக்கிய நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. இதுவே சிவராத்திரியாகும். ஒரு காலத்தில் ஒட்டுமொத்த அண்டமும் உலகம் போன்ற அனைத்துமே அழிந்து பரம்பொருள் சிவபெருமான் அவர்களிடம் ஒடுங்கியது. அப்போது என்ன செய்வது என்று ஆழ்ந்த துக்கத்தில் தேவர்கள் சொல்ல முடியாத துயரத்தை அனுபவித்து வந்தனர். அப்போது அவர்களுடைய நம்பிக்கை ஊக்கம் தரும் விதமாக பார்வதி தேவி அவர்கள் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை தொடர்ந்து 4 கால பூஜைகள் செய்து வழிபட்டு தொடர்ச்சியாக வந்தார். இப்படி அவர் 4 கால பூஜை செய்யப்பட்டு வழிபட்டதன் பேரில்தான் இந்த சிவராத்திரி ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு இன்றளவும் வருகிறது. நீங்கள் சிவராத்திரி என்று அன்று ஒரு நாள் உபவாசம் இருக்க வேண்டும். குறிப்பாக 4 கால பூஜைகள் என கூறப்படும் சாம பூஜைகள் நடைபெறும். இரவு 11 மணிக்கு மேல் 1 மணிக்குள் நடைபெறும். இது சிவபெருமானுக்குரிய சிறந்த பூஜையாகும் மற்றும் தலை சிறந்த பூஜையாகவும் கருதப்படுகிறது. இதில் கலந்து கொள்ளும் ஒவ்வொருத்தருக்கும் நீண்ட ஆயுள், மன நிம்மதி, குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு ஒரு முக்கிய பூஜையாகவும் அமையும். அந்த ஒரு நொடி சிவபெருமான் அவர்கள் உங்களை நாடி உங்களின் இதய துடிப்பாகவும் வந்து உங்களுடன் கலந்து விடுகிறார். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் என்றைக்கும் தங்களுடைய பக்தர்களை கைவிடுவது கிடையாது. மேலும் பார்வதி தேவி அவர்கள் நீண்ட காலமாக ராத்திரி, அதாவது சிவராத்திரி என்று தவமிருந்து பெற்ற வரதத்தின் வலிமை என்னவென்றால், குறிப்பாக இந்த சிவராத்திரி என்று பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை வணங்கும் ஒவ்வொரு பக்தர்களையும் இப்பிறவியில் குறைவில்லாத செல்வமும் நல்ல ஆயுளும், இதில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பூர்த்தி அடைந்து பின் மரணித்த பின்னர் சொர்க்கத்தில் அவர்களுக்கு ஏற்றவாறு சொர்க்கத்தில் இடம் தந்து மோட்சமும் தந்து அவர்களின் ஆன்மாவை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டும் என்று சிவபெருமான் அவர்களை வேண்டிக் கொண்டார்கள். அதனால்தான் சிவராத்திரி என்று நாம் வணங்கும் ஒவ்வொரு உண்மையான பக்தனின் ஒவ்வொரு எண்ணத்தையும் பார்வதி தேவி அவர்கள் நம்மை பற்றிய அனைத்து கணக்குகளையும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களிடம் எடுத்து கூறிக்கொண்டிருப்பார்கள். எவ்வளவு புண்ணியத்தனங்கள் இருந்தாலும் நாம் காசியில் சென்று நீராடுவது வழக்கம். அங்குதான் சிவபெருமான் அவர்களின் முழுமையான அருளாசி கிடைக்கும் என்பதற்காக நீங்கள் இந்த சிவராத்திரி என்று உங்கள் அருகில் உள்ள பரம்பொருள் சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று வணங்கி வந்தாலே அந்த காசிக்கு சென்று முக்தி அடைந்த புண்ணியம் கிடைக்கும். நீங்கள் பிரம்மதத்தி தோஷம் உங்களுக்கு இருந்தால் இந்த தோஷம் விலகுவதற்கு ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகிறது. நல்ல வாய்ப்புகள் அதிகமான பிரகாசமாகவும் உள்ளது. குறிப்பாக இந்த சிவராத்திரி என்று இருக்கும்போது அனைத்து செல்வங்களும் ஒரு நல்ல மங்கள வாழ்வும் சிவபக்தர்களுக்கு உண்டாவதற்கு நல்ல வாய்ப்புகள் என்று சிவபுராணத்தில் நன்றாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. எப்போதும் பதற்றத்துடன் இருக்கும் நபர்களுக்கு சிவராத்திரி என்று நீங்கள் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை நீங்கள் தரிசிக்கும் போது உங்கள் கண் விழியில் அவர் கண்டிப்பாக தோன்றி உங்களுடைய மனதையும் உடலையும் அமைதிப்படுத்துவார். பிறகு நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சாதாரண நாட்களை விட சிவராத்திரி என்று பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை தரிசிப்பது சால சிறந்ததாகும். அப்போதுதான் வானில் உள்ள நேர்மின் கதிர்கள் நம்மை உடலை நோக்கி பயணிக்கின்றன. நாம் நீண்ட நேரம் கண் விழித்த பின் சிவாய நமக சிவாய நமக என்று மனதில் நாம் கூறிக்கொண்டே இருப்பதால் நம் உடலில் அனைத்து நேர்மின் கதிர்களும் உள்ளே நுழைந்து நேர்மறையான நல்ல தெளிவான ஆற்றல்களை நம் உடம்புக்குள் உட்புகுத்தி கொடுக்கிறது. இந்த நீண்ட நாளாக நம் உடம்பில் உள்ள பெரும்பாலும் அனைத்து பிரச்சனைகளையும் சரியாவதற்கும் குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், உறவு உணவு சீரணமாகாமல் இருப்பது போன்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த நலம் தரும் சிவராத்திரி என்று கண்விழித்து கொண்டு இருங்கள். ஆனால் மாறாக நீங்கள் அன்றைய நாட்களில் தூங்கிக் கொண்டிருந்தால் ஓய்வு நிலையில் உங்கள் உடம்பானது இருக்கும். இந்த நேர்மின் கதிர்கள் உடலில் பாய்வது கிடையாது. இதனால் தான் நாம் பெறும் அந்த நிலையை அடைவோம். அதனால் தான் நம் வருடத்தில் சிவராத்திரி என்றாவது நாம் நீண்ட நேரம் கண் விழித்து கொண்டு சிவபெருமான் அவர்களை நாம் வணங்கி வர வேண்டும் என்பதே இந்த சிவராத்திரியின் முக்கிய சிறப்பம்சமாகும். நீங்கள் சிவராத்திரி என்று அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். குறிப்பாக 4 கால பூஜைகள் என கூறப்படும் சாம பூஜைகள் நடைபெறும் போது இரவு 11 மணிக்கு மேல் 1 மணிக்குள் இந்த பூஜைகள் நடைபெறும். சிவபெருமானுக்குரிய சிவ பூஜையே மிகவும் தலை சிறந்த பூஜையாகும். இதில் கலந்து கொள்ளும் ஒவ்வொருத்தருக்கும் நீண்ட ஆயுள், மன நிம்மதி, குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான ஒரு முக்கிய பூஜையாகவும் இது அமைகிறது. அந்த ஒரு நொடி சிவபெருமான் அவர்கள் நம்மளை நாடி நம்மளின் இதய துடிப்பாகவும் வந்து உங்களுடன் கலந்து விடுகின்றார். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் என்றைக்கும் தங்களுடைய பக்தர்களை ஒருபோதும் கைவிடுவது கிடையாது. மேலும் சிவராத்திரி பூஜைகள் கலந்து கொள்ள முடியாத வயது முதிர்ந்தோர்கள் யாராவது இருந்தால் உங்களால் முடிந்த அளவு பால், தயிர், தேன், நெய் போன்றவற்றை மேலும் பூஜை பொருட்களையும் ஏதாவது ஒரு அபிஷேகங்களுக்கு சிவபெருமான் அவர்களின் ஆலயங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அனுப்பலாம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த Deiveega palangal சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.